வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
புனித மீராபாயின் 525 ரூபாய் நினைவு நாணயம் மதிப்பு 3273 ரூபாய். வருடம் 2023, தேதி 23 நவம்பர் 2023 வெளியிடப்பட்டது. 525 ரூபாய் நினைவு நாணயம் வலைத்தள பதிவு துவக்கம் 4 பிப்ரவரி 2024. புனித மீராபாயின் 525வது பிறந்தநாள் நினைவாக 525 ரூபாய் நினைவு நாணயம் குவாட்டர்னரி அலை உலோகம் 50% வெள்ளி, 40% காப்பர், 5% ஜிக், 5% நிக்கல், மக்கள் புழக்கத்திற்கு வாராத 35 கிராம் எடை, 44 மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டம் கொண்ட இந்த 525 ரூபாய் நாணயம் கொல்கத்தா நாணய சாலையில் உருவாக்கப்பட்டது. தற்போது தயார் நிலையில் உள்ளது. பாக்ஸ் விலை 4341, ஃப்ரூப் காயின் 3513, யுஎன்சி காயின் 3273. தற்போதைய விலை. வாக்க விருப்பம் உள்ளவர்கள் கல்கத்தா மின்டில் புக்கிங் செய்யுங்கள்.
நன்றி, வணக்கம்.